அன்பான உங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ் எஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ் எஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற கலைஞர்கள் சங்கமம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். கலைஞர்கள் சங்கமம் நிகழ்ச்சியில் நாங்கள் தொடராக திருமதி ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்கள் லண்டனில் உள்ள பதிவுகளை தொடர்ந்து பதிவு வருகிறோம். மிக ஆளுமையாக பல ஆண்டுகளாக கலைத்துறை, எழுத்துத்துறை, திரைப்படத்துறை என்று சொல்லி பல விடயங்களை பணியாற்றிய திருமதி ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்களை சென்ற வாரம் ஐந்தாவது தொடரோடு நாங்கள் அவரோடு உரையாடி இருந்தோம். இந்த வாரம் ஆறாவது தொடரோடு அவர்களை இணைக்க இருக்கின்றோம். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா. நன்றி. இந்த பழைய நிகழ்ச்சியெல்லாம் ஆவணப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தமிழ் சமுதாயம் நன்றி சொல்லும். சரித்திரத்தின் ஒரு பகுதி ஐயா இது.
உண்மை எங்களுடைய படைப்புகள், எங்களுடைய ஆளுமைகள், எங்களுடைய ஆளுமையாளர்கள் இந்த பதிவுகள் இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயம். அந்த வகையிலே நாங்கள் சென்ற வாரம் நீங்கள் இலங்கைக்கு சென்று வந்து அங்கு பார்த்த விடயங்களை, கதையாக எழுதிய விடயங்களை கதைத்து நிறைவாக்கி இருந்தோம். இந்த வாரம் தொடரிலே அடுத்ததாக நீங்கள் அதன் பின் உங்களுடைய எழுத்துத்துறை வண்ணமாக இருந்தது என்பதை முதலிலிருந்து தொடர்.
ஒரு கோட விடுமுறை தான் எங்கள் இலக்கியத்துல, புலம்பெயர் இலக்கியத்துல முதலாவது நாவலாக தமிழ் இலக்கியமாக யாழ்ப்பாணத்தில் பதிவு செய்யப்பட்ட நாவல், பிரசுரிக்கப்பட்ட நாவல் அலை வெளியீடு. அது பத்மநாப ஐயரால் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகுதான் இந்தியர்களுக்கு தெரிந்தது எங்கள் பிரச்சனை என்ற அடித்தளம். அதன் அதுக்கு முதல் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் புத்திஜீவித்துவமான முறை முறையில ஒரு யதார்த்தமாக கதை எழுதுறதுக்கு, அரசியலை வச்சு எழுதுறது அவை அப்பதான் முதல் பார்க்குறாங்க. ஆஹ் அப்போதான் அந்த நிறைய ஆட்களுக்கு இலக்கியவாதிகள்லாம் தெரிய தொடங்குது. அப்போ என்ன தெரிய தொடங்கினாலும் அதுக்கு பிறகுதான் அதுக்கு பத்மநாப ஐயாவுக்கு நன்றி சொல்ல வேணும். அப்போ அதுக்கு பிறகு அது எண்பத்தோராம் ஆண்டு அவர் கேட்டு பப்ளிஷ் பண்ணப்பட்டது. அப்போ எண்பத்தோராம் ஆண்டு தான் ஜப்னா லைப்ரரி எரிஞ்சு கொஞ்ச நாளாக அவர் பப்ளிஷ் பண்ணுறாரு. அப்போ அங்கே நிறைய பிரச்சனையெல்லாம் நடக்குது. கந்தர்மடம் இடங்கள்லாம் வழிபட்டது அந்த காலகட்டத்தில் தான். இப்போ நான் எனக்கு அப்போ சரியான ஆத்திரம் வருது. என் மாமின்ற வீடெல்லாம் கந்தர்மடத்தெல்லாம் இருந்தது. அப்போ இன்னும் அது பர்சனலாக இருந்தது எனக்கு. எண்பத்தோராம் ஆண்டுக்கு பிறகு ஸ்ரீலங்கன் ஹைகமிஷனுக்கு முன்னால் கம்பெயின் பண்ணுறது, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு முன்னால் கம்பெயின் பண்ணுறது, ஸ்ரீலங்கன் டீ ஸ்தாபனம் இருந்தது, அதுக்கெல்லாம் கம்பெயின் பண்ணி கொண்டு கேட்க இங்கிலாந்திலே முதலாவது பெண்கள் அமைப்பு மனித உரிமைக்காக உண்டாக்கப்பட்டது. நாங்கள் உண்டாக்கணும். அது எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அதுக்கு காரணம் என்னென்றால் இலங்கையில் நிறைய பேர் மனித உரிமைவாதிகள் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. காந்தியம் இருந்து ஜெயக்குல் ராஜா அப்படியா நிறைய பேர், ஜஃப்னால நிர்மலா நித்யானந்தன் நித்யானந்தன் போன்ற நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. பின்ன அதிலிருந்து தான் அப்போ நான் லேபர் பார்ட்டியில் தொழிற்கட்சியில் சேர்ந்தேன். நான் அப்போ தொழிற்கட்சியில் இது பற்றி நான் கம்பெயின் பண்ண அவங்க சொன்னாங்க, நாங்கள் இதை பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறோம்னால் வேறு இடங்களோட சப்போர்ட்டும் தேவை, எங்களோட கிளை மட்டும் பத்தாது, வேறு கிளைகளுக்கு போய் நீங்கள் பேச வேணுமென்ட்டு. அப்போ நான் வேறு எங்கே, நான் அப்போ இஸ்லிங்டனில், நார்த் லண்டனில் இஸ்லிங்டன் என்ற ஏரியா தான் என்னுடையது. அங்கேருந்து என்னுடைய எம்பிஆர் இருந்தவர்கிட்ட லேபர் பார்ட்டி அவையெல்லாம் சொன்னாங்க வேறு ஒரு இடங்களுக்கு போக சொல்லி. அடுத்த பகுதியான ஹரிங்கைக்கு வந்தேன். அங்கே தான் கவுன்சிலராக இருந்த ஜெரமி கோபின் என்றவரை மீட் பண்ணேன். பின்ன அவர் ஹியூமன் ரைட்டில் எப்போ ஈடுபாடானால் பின்ன அவர்கிட்ட சப்போர்ட் கிடைச்சது. அப்போ எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போ இதெல்லாம் செய்து கொண்டிருக்க அப்போ அவனுக்கு குழந்தை பிறந்தது, சின்ன குழந்தை, கை குழந்தையோடு தான் ஹை கமிஷனுக்கு முன்னால் நான் கம்பெயின் பண்ணுறேன். ஸ்பெஷல் பிரான்ச் போயிட்டு வந்துட்டுது, பிரிட்டிஷ் ஸ்பெஷல் பிரான்ச் வந்துட்டுது. அங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டவை எல்லாம் புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணவே, அப்போ நீங்கள் பிரித்தானிய பிரஜை, நீங்கள் என் சப்போர்ட், அந்த அந்த தோரணையெல்லாம் கதைச்சவை. எனக்கு இது ஒன்றும் இலங்கையில் நான் சொன்னேன், இலங்கையில் எந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதை பற்றி நாங்கள் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் மனித உரிமைவாதிகளுக்கும் சொல்ல வேணும், அதான் எங்களுடைய கடமை. இப்போ நாங்கள் நெல்சன் மண்டேலாவுக்கு கம்பெயின் பண்ண, நாங்கள் பலஸ்டைனுக்கு நிறைய கம்பெயின் நடக்குது லண்டனில், ஸோ மனித உரிமைக்காக விஷயம் நடக்கிற லண்டன் என்னன்னு சொன்னேன். பின்ன நான் என்னுடைய எம்பிக்கு சொன்னேன் இதை பற்றி, அடுத்து ஜெர்மிக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன். பின்ன அவே பார்லிமெண்ட்டில் கொஷன் பண்ணாங்க, ஒரு மூன்று பிள்ளைக்கு தாயார ஒரு பெண்மணி, அவ ஹியூமன் ரைட் வேலை செய்கிறவ, ஒரு எழுத்தாளர், அதை நீங்கள் ஏன் போய் இன்டிமிடேட் பண்ணுறன்ற மாதிரி ஸ்பெஷல் பிரான்ச் வந்து அவ்வளோ பயமாக இருக்கும். அப்போதான் பாராளுமன்றத்தில் என் பேர் அடிபடுது, ஹன்சாட்டில் இருக்கு அவ, என்ன ஹன்சாட்டில். அவ பத்திரிகைகள் எல்லாம் இன்டர்வியூ பண்ணது, பிபிசி இன்டர்வியூ பண்ணது, பத்திரிகைகள்லாம் இன்டர்வியூ பண்ணது. அப்புறம் எங்களோட பிரச்சனை உலகமயப்படுத்தப்படுது எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அதுக்கு முதல் தமிழாக்கள் சின்ன சின்ன கூட்டம் வச்சிருந்தவை தான், இல்லையென்று இல்லை. ஆனால் அவை இவ்வளவுக்கு பெருசாக வர இல்லை. ஏனென்றால் லேபர் பார்ட்டியில் சேர்ந்தபடியாக தான், லேபர் பார்ட்டி என்ற சப்போர்ட் கிடைச்சபடியாக தான் பார்லிமெண்ட்ல கொஷன் பண்ணவே, இல்லைண்டா வந்திருக்காது. அதுக்கு பிறகு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முழுக்க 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 நாங்கள் பிரித்தானியாவில் பல இடங்களுக்கும் போய் நான் பேசியிருக்கிறோம் நாங்கள் மக்களின் நிலைமையை பற்றி. அங்கே எங்களோட மக்கள் சமத்துவமாக வாழ்றதுக்காக வாழ முடியாத நிலை வந்திருக்குது, லைப்ரரி கூட எரிக்கப்பட்டிருக்குது, இளம் தலைமுறைகள் எல்லாம் அங்கே ஆர்பிட்ரி அரெஸ்டாக செய்கிறாங்க, காணாமல் போகிறது நடக்குது, அப்படியெல்லாம். அப்போ அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் ஜூலை வந்த பிறகு ஃபுல் பிளாஸ்ட், நான் கம்ப்ளீட்லி இது நிறைய கம்பெனிக்குள்ளே போயாச்சு. அப்போ அந்த நேரம் தான் எங்களோட மக்கள் நிறைய வந்தவை இங்கே அகதிகளாக வர தொடங்கினது எண்பத்தி மூன்று எண்பத்தி நாலு அந்த காலகட்டத்தில். அப்போ எங்களுடைய பெண்கள் ஆர்கனைசேஷனுக்கு உள்ளால ஜெரமி கோபனுக்கு சொல்லி வைக்கலாம் உதவி செய்து கொண்டு வர்றேன் நான் அந்த காலத்தில் தான். அந்த காலத்தில் பெண்கள் ஆர்கனைசேஷன்லாம் செய்யப்பட்டு வந்து கொண்டு வருது. அப்போ எண்பத்தி நாலாம் ஆண்டு காலத்தில் கெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து சொல்லிச்சுன்னா, நாங்கள் இது எங்களை இந்த கம்யூனிட்டி ஆர்கனைசேஷனாக உண்டாக்கணும். நான் இன்னும் உங்களோட அரசியலுக்கு நான் வேறு தயாராக இல்லை, ஏனென்றால் எங்கள் ஆர்கனைசேஷனை நிறைய வச்சு கொண்டு சண்டை பிடிக்கிறீங்கள், நான் உங்கள் பிரிட்டிஷ் ஆல்ரெடி அவங்க வந்து இன்டர்வியூ பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லிக்க, அதோட ஜெரமியும் அட்வைஸ் பண்ணார், கம்யூனிட்டி ஆர்கனைஸாக இருக்கிறது தான் நிறைய பலமாக இருக்கும், இப்போ தனியாக நீங்கள் பெண்கள் மட்டும் செய்கிறத விட பெரிய கம்யூனிட்டி ஆர்கனைசேஷன். அப்போ ஐந்து ஆர்கனைசேஷனுக்கும் தலைவியான என்றால் ஒரு அமைப்பு உண்டாக்கணும் அகதிகள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஐந்து ஆர்கனைசேஷனும் ஒரு ஆள் ஒரு ஆள் அங்கே முறைச்சி பார்த்து கொண்டிருக்கணும். பின்ன நான் செஞ்சு பாருங்க, உங்கள் முறைச்சி பார்க்குறேன்னு அங்கே வச்சுக்கொள்ளுங்க. இங்கே நாங்கள் பிரிட்டிஷ் சட்டத்தின்படி எங்களோட மக்களுக்காக உதவி செய்கிற சட்டங்களுக்கு அமைய நாங்கள் நடக்க வேணும். எண்பத்தஞ்சாம் ஆண்டு என்னுடைய தலைமையில் அகதி ஸ்தாபனம் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது. அப்போ எங்களுக்கு ஃபண்ட் கிடைச்சது. அப்போ நான் தமிழ் இன்ஃபர்மேஷன் சென்டர்ல இருந்து வரதகுமார் என்றவரை எம்ப்ளாய் பண்ண நான் அட்மினிஸ்ட்ரேட்டராக. மற்ற பேரெல்லாம் வாலண்டியர் தான் இருந்தவன். அப்போ நான் இந்த இது செய்கிறதுக்காக நான் எண்பத்தி நாலாம் ஆண்டு கிரேட்டர் லண்டன் கவுன்சில் ஆஃபீஸராக இருந்தேன். நான் அந்த வேலையை கூட எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பத்தில் ரிசைன் பண்ணி போட்டு எங்களோட தமிழ் மக்களுக்காக செய்த நான். நான் சொன்னேன், எனக்கு நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்குது, ஒரு ஆறு மாதம் வேலை இல்லை என்றால் பர நான் பிழைச்சிக் கொள்வேன். ஆனால் இந்த மக்கள் வழி இல்லாமல் வந்து ரோட்டில் அங்கே இங்கே இருக்கிறாங்க, அதுகளுக்கு வேலை செய்யணுமெண்டு. ஆனால் அகதிகளாக வந்து வைக்க இருக்க இடம் இல்லை. பின்ன நான் அரசியல் தலைவர்களை பேர்னி கிராண்ட், ஜெரமி கோபினாவை கூட்டிக் கொண்டு அப்போதான் வடக்கு லண்டனில் ஹைகேட் டெம்பிள் கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. அங்கே கூட்டிக் கொண்டு போனால் எங்களுடைய இளம் இளம் தலைமுறைப்பா கிளம்புல ஃப்ளைட்டால் வந்த ஷர்ட்டோடு இருக்கணும் லண்டனில். பரிதாபமான நிலை. பின்ன நோர்த் லண்டன் எங்களுக்கு வீடு கிடைச்சிது. அதுக்கு பிறகு வேறு ஏரியாக்கள் எல்லாம் இதை கண்டாக்ட் பண்ணேன் நான். அப்போ கிரேட்டர் லண்டன் கவுன்சில் leader Ken Livingstone Ken Livingstone தலைமையில் கூட்டம் நடத்தப்பட்டது. நான் தான் போனான். அந்த அவங்க ஆர்கனைசேஷன் இருந்தாலும் நான் நான் தான் எல்லா கூட்டத்துக்கும் போகணும். அடுத்தது எனக்கு லேபர் பார்ட்டியில் இருந்தபடியாக அவங்க சொல்லி தந்தாங்க. இப்போ என்னடா எங்களுக்கு இதெல்லாம் அரசியல் சார்பாக ஒரு அமைப்பு எப்படி வேலை செய்யணுமென்று எங்களுக்கு தெரியாது. நான் ஒரு அம்மா, எழுத்தாளி, மற்றபடி எனக்கு இந்த அரசியலுக்குள்ளால போகிறது நீங்கள் என்ன அப்படி பண் பண்ணுறீங்களோ அது பிரிட்டிஷ் சட்டத்தோடு அமைஞ்சிருக்கணும். பின்ன அதெல்லாம் சொல்லி தந்தவை தான் தொழிற்கட்சி. லண்டனில் இருக்கிற பெரும்பாலான தொழிற்கட்சி பரோசண்டா மாநிலங்கள் எல்லா இடத்துக்கும் போய் எங்களோட தமிழாக்களுக்கு முதல் ஹவுஸ் கிடைச்சது டியூக் அவென்யூ ஹரிங்கையில் பேர்னி கிராண்ட் அந்த முதலாவது பிளாக் எம்பி, கருப்பு எம்பி அவர்தான். அவர்தான் எங்களுக்கு வீடு தந்தவர்.
அப்போ இவங்களெல்லாம் ஒரு எம்பி மாதிரி என்ன நடத்த இல்லை, ஒரு அக்காண்டான்னு சொல்லுவாங்க. ஜெரமி கோவின் அக்காண்டா சொல்லுவேன், என்னோட தமிழாக்கள் எல்லாம் அக்காண்டான்னு சொல்கிறபடியா அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்னுள்ள மதிப்பு. அது சின்ன குழந்தைய புஷியாரில் தள்ளி கொண்டா போகிறது. இந்த ஹவுசிங் அசோசியேஷன் பண்ண கதையை கேட்டால் நீங்கள் அழுவீங்க. ஏனென்றால் நான் என்ன ஹவுசிங் அசோசியேஷன் சட்டத்திட்டமெல்லாம் தெரியாது, அதனால எல்லாம் ரிப்போர்ட் ரிப்போர்ட்டாக புக் புக்காக வருது. So I had to read all these things to sign it. இல்லைன்னா இந்த நான் தானே இது பிரிட்டிஷ் ஹவுசிங் அசோசியேஷன் என்றால் அவங்களுடைய சட்டங்களுக்கு. முதலாவது ஹவுசிங் அசோசியேஷன் கவுன்சிலுக்கு அப்பால் தனிப்பட்ட இண்டிபெண்ட் ஹவுசிங் ஆக்களும் தந்துவேன். அங்கே போனால் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு நவம்பர் மாதம் குழந்தை சின்ன குழந்தை புஷியாரில் போனால் முன்பின் தெரியாத ஒரு வெள்ளைக்காரன் நிற்கிறான். அப்போ நிலவரையில் இடமெல்லாம் இருக்குது எங்களுக்கு, அதுக்குள்ளே போகிறேன். நான் அப்பா யோசிக்கிறேன் என்ன மாதிரி என் வாழ்க்கை சேஞ்ச் பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஒரு ஆறு மாதங்கள் யோசிக்க முடியாத விஷயம். ரெண்டா மற்ற குழந்தைகளுங்க அப்பாவும் பிள்ளைகளும் காத்து கொண்டிருக்குதுகள். ஹவுசிங் அசோசியேஷன் செட் பண்ணது. இன்றைக்கு அந்த ஹவுசிங் அசோசியேஷன் இதை மறக்காம சொல்லணும், மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் ரோல் பண்ணது. ஆனால் அதை ஆரம்பிச்சாருண்டு எங்கடாக்கள் தமிழாக்கள் வாய் திறக்க மாட்டாங்க, அவைக்கு இது தெரியாது. ஏன்னா இது இந்த ஹார்ட் ஒர்க்ன்றது ஒரு ஹவுசிங் அசோசியேஷன் இன்னொரு அந்நிய நாட்டில் அவை இந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைய கொண்டு வர்றது, சைன் பண்ணுறது, மீட் பண்ணுறது எல்லாம் அது யூனிவர்சிட்டிக்கு போய் மாஸ்டர் டிகிரி செய்கிறத விட பெரிய கஷ்டமான வேலை. அதெல்லாம் செய்து அப்போ மூன்று ஆர்கனைசேஷனுக்கும் ஒரேடியாக தலைவி, பெண்கள் மனித உரிமை அமைப்பு, தமிழ் அகதிகள் அமைப்பு, தமிழ் வீடமைப்பு. அப்போதான் உங்களோட நாட்டுக்கெல்லாம் வந்தேன் நான். உங்களோட நாட்டில் இருந்தெல்லாம் எங்களுக்கு இன்விடேஷன் வர தொடங்கிறது எனக்கு. அங்கே வந்தால் எங்களோட ஆக்களை கொண்டு போய் கொலோனன்ற இடங்கள் இடத்துக்கெல்லாம் போனேன் நான். அங்கே போனால் ஒரு ஊருக்கு அடு அப்பால இடத்துல ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க அகதிகளை. அது அங்கே போகவே நடிச்சு அவன் போயிட்டு ரெண்டா ஹியூமன் ரைட் மீட்டிங்ஸ் எல்லாம் முடிய விட்டு தான் போனான். பின்ன கேட்டேன், அதுகளை அப்போ நித்திர கொள்ளாமல் ஆறு வாரமாக இருக்கிறாங்க இளம் தலைமுறை. என்னென்றால் பகலில் நித்திர கொள்றது ஏன்னா பரிதாபமாக வந்துடுது. என்ன அடைச்சி வச்சிருக்கிறீங்களா இதை? இன்னும் அடுத்த நாள் ஹியூமன் ரைட் ஆக்கள்கிட்ட கேட்டேன், அவங்க யூதரை அடைச்சி வச்சிருக்க மாதிரி நீங்கள் அடைச்சி வச்சிருக்கிறீங்களா? இது தமிழர்கள், அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கோ. இப்போ இங்கிலாந்தில் வந்ததுக்கெல்லாம் நாங்கள் வீடமைப்பெல்லாம் கொடுத்துருக்குறோம். நாங்கள் கவுன்சில்கள்ஸ்லாம் உதவி செய்து, எஜுகேஷனுக்கு உதவி செய்து, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் உதவி செய்து, இரண்டாவது சமுதமாக யூனிவர்சிட்டியில இருந்து படிக்காமல் விட்டு வந்தவை பின் அவையெல்லாம் கண்டினியூ பண்ண செய்து ஆக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் போயிருக்குங்கிற பிள்ளைகள், அகதியாக வந்த பிள்ளைகள். அப்போ நீங்கள் அப்படியே வந்து ஒரு இளம் தலைமுறையை கொண்டு இப்படி வச்சிருக்கிறீங்களேன்னு அது ஒரு பக்கத்தால். இன்னொரு பக்கத்தில் போனால் ஒரு இடத்துல தமிழாக்கள் ரெண்டு பக்கமாக இருக்குன்னு ஒரு ஒரு பில்டிங்கில் ஒரு பக்கம் ஒரு பக்கம் என்னென்னு கேட்டால் ஒரு பக்கம் தாழ்த்தப்பட்ட மக்களாம், ஒரு பக்கம் தான். எனக்கு ஆத்திரம் வந்துட்டுது. இப்போ நான் சிங்களவன் அடிக்க இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் உயர்ந்த மக்கள் அடிக்கல. இங்கே வந்தேக்க தமிழரெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தேவைகளுக்கு போராடுங்கன்னு சொல்லி போட்டு வந்தேன். ஏன்னால் இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டை நாங்கள் சொல்லாட்டா அவங்களுக்கு தெரியாது எங்களோட நிலை. பின்ன அவங்க பத்திரிகையில படிக்கிறது பார்ப்பாங்களே தவிர, ஆனால் எங்களோட மக்களுக்கு லாங்குவேஜ் தெரியல. அப்போ அப்போ இங்கிலீஷ் படித்தாக்கள் இன்டர்பிரிட்டேஷன்லாம் செய்தாங்க. அந்த ஒன்று நான் என்ன அவதானிச்சேன் என்றால், அந்த காலகட்டத்தில் லண்டனில் மிக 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 பல நாடுகள்ல இருந்து அகதிகள் வந்திருந்தாங்க. ஆனால் தமிழருக்கு இருந்த சப்போர்ட் வேறு ஆட்களுக்கு இருக்க இல்லை.
இது சம்பந்தமாக நாங்கள் நிச்சயமாக உங்களோடு வேறு ஒரு நிகழ்விலே நிச்சயமாக இதன் தொடர்ச்சியை நாங்கள் மேலதிக விடயங்களை கருது கொள்வோம். இந்த இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எழுத்துக்கள்
அதுதான் நான் சொல்ல வர்றேன். இந்த காலகட்டத்தில் எழுத்தையும் விட இல்லை. எண்பத்தஞ்சாம் ஆண்டு நான் அகதி தலைவியா மூன்று ஸ்தாபனுக்கும் தலைவியா இருக்கிறேன். அப்போ இந்த ரவுண்ட் அப் என்ற கதை எழுதினான், சுற்றி வளைப்பு. அது ஆங்கிலத்தில் உடனே டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அப்போ எந்த கம்பெனிக்கு அந்த கதை மிக மிக உதவி செய்ததா. நீங்கள் இப்போ இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இன்டர்நெட்டில் படிக்கலாம். அந்த ரவுண்ட் அப் ராஜேஷ் பாலான்னு போட்டால் வரும், ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் போட்டால் வரும். அதுதான் நாங்கள் சொல்றதை விட அங்கே நடந்ததை அங்கே நான் ஃபோன் பண்ணேங்க, அந்த பிள்ளை சொன்ன கதையைத்தான் எழுதினான். ஆஹா, என்னண்டு வந்தவே, அந்த ஊர் என்னண்டு அழிச்சவே, என்னண்டு அந்த அவன் தமையன் கொலை செய்யப்பட்டான், அந்த கதை தான் எழுதினான். இந்த ரவுண்ட் அப் என்னோட வேலை செய்தால் அழுதுட்டு அந்த கதையை வாய்ச்சிட்டு இவ்வளவு நடக்குது அவங்களோட ஊர்ல. அவன் இந்த கம்பெயின் மட்டும் இல்லை, வேலை செய்கிற இடங்கள்ல கூட எனக்கு எவ்வளவு உதவி செய்வாங்க தெரியுமா? என்னோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இப்போ எனக்கு என்ன தெரியும், நான் வேலைக்கு போய் வேலை இதுதான் ரீமிட்னு தருவாங்க இல்லையா, அதை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு இதெல்லாம் செய்யக்க நீங்க நம்ப மாட்டீங்களா, இந்த ஹெட் டிபார்ட்மெண்ட் எல்லாம் இந்த ரிப்போர்ட்டு உதவி செய்து தருவா. நான் சொல்லுவேன், ப்ளீஸ் இது செக் டு பூமி எல்லாம் கேட்பேன். என்றால் பல இடங்களுக்கு போகணும். அப்படியெல்லாம் அந்த வேலை இடங்கள் எல்லாம் நான் இந்த இந்த ரவுண்ட் அப் வாய்ச்சவே எங்கள் ஆட்கள் எல்லாம் நெதர்லாண்டு. அப்போ நான் எங்கெங்கே நாடுகளுக்கு போகணும் என்றால் சுவிட்சர்லாண்டுக்கு போயிருக்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கிலீஷில் பேப்பர் கொடுக்க வேண்டி வந்து இங்கிலீஷ்லாம் பேசுகிறேன், ஆனால் இந்த ஒரு மகாநாடுக்கு பேசுகிறதெல்லாம் எனக்கு இயலாது. அப்போ சசக்ஸ் யூனிவர்சிட்டி அவ தமிழரை மட்டும் இல்லை, தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரிகளில் நடக்கிற மற்ற கொடுமைகளையும் பற்றி கதை கொடுனி என்று, அதாவது எங்களுடைய இலங்கையில் மட்டும் இல்லை, பங்களாதேஷ் அங்கே இங்கே எல்லாம் இன்டர்நேஷ்னல் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாம் இப்போ கம்பெனி போட்ட காலம் எல்லாம் அவள் பெண்கள் எல்லாம் டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் எல்லாம் போ போ செய்யணும், அவனுக்கு இது இல்லை. அப்போ multinational companies and third world country என்ற முதலாவது என்னுடைய ப்ரெசன்டேஷன் சசக்ஸ் யூனிவர்சிட்டியில் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் செய்தேன் நான். அதுக்கு பிறகு பேர்ன் யூனிவர்சிட்டி சுவிட்சர்லாண்ட் சுவிட்சர்லாண்டில் கூப்பிட்டவே கம்பெனிக்கு இரண்டா நிறைய பேர் எங்களாக வந்திருந்தவே. பேர்ன் யூனிவர்சிட்டியில் நான் பேச முடிக்க ஒரு பெண் வந்து கட்டிப்பிடிச்சோன்னா, இந்தியன் விமன் இப்படி பேசுவாங்கன்னு நான் கேட்க, நான் ஒரு நாளும் கேட்க, நான் I am not an Indian. அவைக்கு இந்த இந்தியன் ஸ்ரீலங்கன் விளங்குற இல்லை. அதுக்கு பிறகுதான் அந்த ஐடென்டிட்டி எங்களுக்கு ஸ்ரீலங்கன்ன்றது யூரோப் முழுக்க தெரிய வந்தது. எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து எண்பத்தாறாயிரம் வரைக்கும் நான் எத்தனை ஆர்கனைசேஷனுக்கு எத்தனை கான்ஃபரன்ஸுக்கு போயிருப்பேன் என்ற லிஸ்ட் எல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி ராஜேஷ் பாலா போடுங்க, எல்லாம் இருக்கும். ஹாலண்டில் நடந்த இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸுக்கு அது பெண்களின் சுகாதார நிலையை பற்றி ஃபோர்ட்டி கண்ட்ரிஸுக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணது. அப்போ தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரிகளில் என்னென்று அவங்கள் இந்த கர்ப்பத்தடை மருந்துகள்ன்ற விதத்தில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு ரிசர்ச் பண்ணது எங்களோட பல பெண்கள். அதை பற்றிய பெரிய மகாநாடு, பெண்கள் சுகாதார நிலை தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரியில் பல காரணங்களால் அதை பற்றி. அப்போ அப்போதான் இலங்கையில் எங்கட இடம் மட்டும் இல்லை, இலங்கை ஒட்டுமொத்தமாக பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ சிங்கள தமிழ்னு பார்க்குறீங்க, ஸ்ரீலங்கா பெண்களிலேருந்து என்வாயரன்மெண்டலை பற்றி ஸ்ரீலங்கன் என்வாயரன்மெண்ட்டை தட்டி கொண்டு போனால் one of the brilliant presentation எங்களை ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் கொடுத்தது இருக்குது அதில். அப்போ எங்களை யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது, மட்டக்களப்பில் நடக்க போகுது, அனுராதபுரத்தில் நடக்க போகுது, கிளைமேட் சேஞ்சஸால் என்னென்ன இடங்கள்ல என்னென்ன பாதிப்பு வரும்னு அவங்க ரிசர்ச் பண்ணி எழுதுறதை நாங்கள் பார்த்துட்டு கணக்கு அறிஞ்சு கொண்டு மக்களுக்கு சொல்லலாம். அதுபோல் சுகாதார நிலை. அப்போ ரெஃப்யூஜி மட்டுமில்லை, ஒடுக்கப்பட்ட விதத்தில் இருக்கிற மக்களுக்கான எங்களுடைய இலங்கை மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு முக்கியமாக, ஏனென்றால் அதுகளுக்கு ஒரு அரசு இல்லை, அதுகளுக்கு வந்து ஒரு அமைப்பு இல்லை, அங்கே செய்ய முடியாத அளவுக்கு இருக்குன்னா. அப்போ நாங்கள் தான் அதுகளோட வாய்ஸாக இருக்கணும், அதுகளோட குரல் நாங்கள். அதில் தார்மீகம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். எனக்கு நேரம் இல்லைன்னு வீட்டுக்கு இருக்கிறதுண்டா நீங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது. அவ திடுக்கிட்டு போச்சுன மக்கள் இவ்வளோ தூரம் டெடிகேட் பண்ணி மக்களுக்காக நான் சொன்னேன், வேலையை விட்டுட்டு போட்டு நான் வே இப்படி செய்கிறேன்னு யோசிக்கிறீங்க. அங்கே வேலை இல்லாமல் ஆயிரக்கணக்கான தமிழரை அடித்து கலைச்சி போட்டாங்க. அதுகளோட நிலையை யோசிச்சு பாருங்க. ஸோ அதுகளுக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வராட்டால் அவங்க அழிச்சு போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இனவாதம் வெறித்தனமாக இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே அவைக்கு ஆயுதம் கொடுத்தது வெளிநாட்டுக்காரர் தானே, நாவே பெருசாக எடுக்க போகிறேன் இல்லை. மனித உரிமைவாதிகளை இதை பற்றி கதைக்கணும்னு சொன்னேன் நான். அதான் என் கேம்பெயின். அப்போ பிரான்ஸ், நெதர்லாண்ட், சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி எல்லா இடம் வந்திருக்கிறேன் அந்த காலகட்டத்தில். அவைகளை பற்றி எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறேன். எண்பத்தஞ்சாம் ஆண்டு தான் எக்ஸிபிஷன் ஃபோட்டோ எல்லாம் இலங்கையிலிருந்து வருது. இந்த ரெஃப்யூஜியில் நான் போகிற இடமெல்லாம் படம் எடுக்கிறேன், ஆக்களுக்கு காட்டுறேன். பின்ன அதில் இருந்தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோஸை பார்த்து எல்லாரும் வெரி குட் ஃபோட்டோகிராஃபர்னு சொல்கிறவே. அவ ஒரு கூட்டத்துக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை ஒரு கூட்டத்துக்கு போனாங்க. அது அந்த நேரத்தில் இது நடந்து கொண்டிருந்தது லண்டனில், மைனஸ் ஸ்ட்ரைக்குண்டு, மைனஸ் ரெண்டா சுரங்க தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக். பின்ன அதை நான் வீடியோ எடுத்தேன். பின்ன என் ஃப்ரெண்ட் அதை கொண்டு வர சொன்னா, அங்கே கொண்டு போய் பார்த்து கொண்டு கேட்க ஒரு ஆள் கேட்டார், அதில் இருந்தவர், நீங்கள் எங்கே கிராஜுவேட் பண்ண நீங்கள் ஃபில்ம்லேன்ட்டு. உடனே நானும் என் ஃப்ரெண்ட் விவியன் என்று ரெண்டு பேரும் சிரிச்சோம். அவள் சொன்னாள், அவள் மூன்று பேரையும் படம் எடுத்து தான் கிராஜுவேட் பண்ணியிருக்கிறாள், பிள்ளைகள் ஒரே படம் எடுக்கிறவள், வீடியோ எடுக்கிறவள் என்று சொன்னாள். பின் அவர் சொன்னார், இங்கிலாந்தில் இப்போதான் எத்தனிக் மைனாரிட்டியை ஃபிலிம் வேர்ல்டு கொண்டு வரணுமென்ற ஒரு இது வந்திருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இது நான் சொன்னது பையனுக்கு ப பைத்தியம் என்று. மூன்று பிள்ளையோட என்ன படத்துக்கு கிராஜுவேட்டாக போகிறேன்டா. அப்போ நான் அப்போ ஜிஎல்சியில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அங்கே போய் சொன்னோடனே அதே சொல்லிச்சு, அந்த பிள்ளைகள் அருமையான கிரேட்டர் லண்டன் லெவன்ஸில் I was office. அப்போ அதுகளெல்லாம் என்கரேஜ் பண்ணிச்சு. அப்போ கடைசி அப்ளை பண்ணி போட எனக்கு உண்மையாக போக விருப்பம் இல்லை. ரெண்டால் ஐயா ஃபிலிம் வேர்ல்டுன்னா நாங்கள் அக்கௌண்டன்சி என்றால் நாங்கள் மேத்ஸில் கட்டிக்காரராக இருப்போம், அக்கௌண்டன்ட் செய்வோம். ஃபிலிம் அப்படி இல்லை, நாலஞ்சு அவென்யூ நீங்கள் திறமையாக இருக்கணும். ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கிலிருந்து, டிரெக்ஷன்லேருந்து, how to the ஆக்ட்ரஸ்லேருந்து, எடிட்டிங்லேருந்து, எடிட்டிங் உள்ள நாலஞ்சு விதமான எடிட்டிங், சவுண்ட் எடிட்டிங் செய்யணும், உங்களோட படம் எடிட்டிங் செய்யணும். அப்புறம் சவுண்ட் எடிட்டிங் எல்லாம் இந்த லைட் அதெல்லாம் நீங்கள் என்ன மூடுக்கு என்ன லைட்டிங் போகிறோண்டோ அதுக்கு பெரிய லெக்சர்ஸ் எல்லாம் இருக்கும். சவுண்ட் என்றால் தேடிக்கிட்டு போனேன் அந்த ப்ரொப்போசலை பார்த்து இது ஃபில்ம் என்னால் மூன்று புள்ளியோட செய்ய முடியாதுன்னு. அப்படின்னா அவை இந்த என்கரேஜ்மெண்ட் என்றால் இந்த மக்களுக்காக நீ அதில் இவ்வளோ செய்யலாம், அவ்வளோ படம் எடுக்கிறா, நீ அங்கே சுவிட்சர்லாண்டுக்கு போய் ஜெர்மனிக்கு போய் நிறைய படங்கள் வந்து இங்கே காட்டுறா. நான் கொண்டு போய் ஹோலில் எக்ஸிபிஷன் வச்சு நான் அது இந்தியாவுக்கு போயிட்டு வந்து அது இந்தியாவுக்கு போன அதை இப்போ சொல்கிறேன் கொஞ்சம். அப்போ அந்த ஃபிலிம் வேர்ல்டுக்கு போயாச்சு. அப்போ ஃபிலிம் வேர்ல்டு இருக்க மூன்று ஆர்கனைசேஷனுக்கும் தலைவி, மூன்று குழந்தைகளுக்கு அம்மா. அப்போ வேலை அதுக்குள்ள. அப்போ ஃபிலிம் காலேஜுக்கும் போய் அதை விட்டுட்டு வேலையை விட்டாச்சு, ஃபிலிம் காலேஜுக்கு போகணும். ஃபிலிம் காலேஜுக்கு போனால் அதுகள் ஆஃபீஸில் இருந்து வருங்கள் அக்கா, இதில் சைன் பண்ணணும் அக்கா, நீங்கள் கொண்டு வருங்கள். பின்ன எங்களுடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லுவேன், ப்ளீஸ் நான் சொன்னேன், you know I was a chairperson சொன்னேன். அவைக்கு தெரியும் நான் சேர் பர்சன் ஆர்கனைசேஷன். அவையை தான் என்கரேஜ் பண்ணவே. என்னுடைய ஹெட் டிபார்ட்மெண்ட் ஒரு யூதன், அவற்றை தாய் தகப்பன் ஆஸ்விச்சிலிருந்து தப்பி வந்த ஆக்கள், அவர் ரோமில் பிறந்தவர். அப்போ அகதியா இருக்கிறது எனக்கு தெரியும் என்று சொல்லி என்னில் அன்பு, இலங்கை தமிழர்கள் மிக அன்பான இருந்த ஒரு யூதன் அவர். அவர் இல்லையென்றா நான் ஃபிலிமில் டிகிரி செய்திருக்க மாட்டேன். அப்போ ஃபர்ஸ்ட் இயரில் முதல் ஃபர்ஸ்ட் டேர்மில் எனக்கு அந்த செமினாவை பார்த்து தலை சுற்றி கொண்டு வந்தேன். எனக்கு ஜாஸ் மியூசிக் என்னண்டு அரசியல் மியூசிக்காக வந்தேன்டா எனக்கு அது மண்ணும் விளங்க இல்லை, ஒரு மண்ணும் விளங்க இல்லை. அவ என்னோட படித்த இளம் தலைமுறை, அவ எல்லாரும் இளமாக, நாங்கள் மூன்று பேர் தான் தாய்கள், அதில் நான் தான் மூத்த தாய், மற்றவையெல்லாம் இளம் தாய்கள். இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிரிட்டிஷ் ஃபிலிம் ஹிஸ்டரியில் தாய்களை கருப்பாக்களை அதாவது திறமைக்கிடம் கொடுத்து எடுத்தது, சும்மா இளமாக்கள் எடுக்காம. அப்போ அந்த ஃபிலிம் படிக்க இந்தியாவுக்கு நான் போக வேண்டிய ஒரு நிலை வந்து ரெண்டா என் ஃபிலிம் தீசிஸ் இந்தியன் சினிமா டெவலப்மெண்ட்டை பற்றி. அடுத்தது இந்தியாவில் ரெஃப்யூஜிஸ் அப்போ செவன்டி இடங்களில் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ரெஃப்யூஜிஸ் இருந்தவை எங்கடாக்கள் செவன்டி கேம்ப்ஸில், சென்னையிலிருந்து மதுரையிலிருந்து பல இடங்களுக்கு. அப்போ நான் போய் இறங்கி அவைய பார்க்கணும், ஏனென்றால் யுனைடெட் நேஷனுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் ரெஃப்யூஜி கவுன்சிலுக்கு. இப்போ நான் அதுக்கு போனது. அங்கே போய்க்கான் அவை முதல் தரம் என்ன பார்க்கணும், நிறைய எழுத்தாளர்களை கண்டிருக்கிறேன், நிறைய அரசியல்வாதிகளை மீட் பண்ண எழுத்தாளர்கள் அவை எழுத்தாங்கன்னா எங்களோட மக்களை கண்டேன். அந்த நேரம்தான் எங்களோட மக்கள் நிலையை பார்த்தால் I can't explain ஐயா. அதில் இருக்கிற இடங்கள், அந்த அகதி முகாம்கள் எவ்வளவு எனக்கு ஒருவரையும் தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும், எங்களோட இலங்கை மக்கள் எல்லாம் பெரும்பாலும் படித்தவர்கள், மற்றவன் கையெதிர்பார்க்க வாழ்ந்தவர்கள். அங்கே இந்தியாக்காரன் கொடுக்குற பணத்தில் தாங்க இல்லாமல் இருந்தது. We had to do something. இதை எப்படி நாங்கள் யுனைடெட் நேஷனுக்கு கொண்டு போய் வைக்க நல்ல என்றால் இந்தியா என்ன செய்தாலும் வைக்க சிட்டிசன்ஷிப் கொடுக்க போகிற இல்லையான்னு எனக்கு தெரியும். அப்போ அதுகளெல்லாம் வெளியில் போகணும். இப்போ எங்கள் வந்தவைக்கு எங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸில் சிட்டிசன்ஷிப் கிடைச்சிடுது இங்கிலாந்தில், யூரோப்பில். ஆனால் அதுகளுக்கு இன்னும் கிடைக்க இல்லை. இப்போ நான் அதெல்லாத்தையும் கொண்டு வந்து பெரிய எக்ஸிபிஷன் வச்சு நான் இப்போ நான் அங்கே போகும் முதலே நான் படம் எடுத்துட்டேன் எங்களோட மக்களை பற்றி. Escape from genocide, escape from genocide என்ற படம் எடுத்து டாக்குமெண்ட்ரி, எங்களோட எங்களோட ஈழத்து ஸ்ட்ரகிள் என்ற முதலாவது டாக்குமெண்ட்ஸ் அதானே ஐயா. எடுத்துட்டு ஓபர்ஹவுசன், உங்களோட ஊர் ஓபர்ஹவுசன் தான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ். அப்போ செகண்ட் இயரில் நாங்கள் போகணும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸுக்கு. இப்போ அதுக்கு நாங்கள் கொண்டு போனோம். அப்போதான் உலகத்து ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாம் வருவாங்க. அதில் அந்த படம் காட்டப்பட்டது ஐயா. அவ்வளோ தூரமும் கூட மக்கள் கொடுமைப்படுத்தப்படுறாங்களான்றெல்லாம் தெரியப்பட்டது. எங்களோட மக்களின் பிரச்சனை தெரியப்பட்டதுக்கு என்னுடைய எக்ஸிபிஷன்ஸ், என்னுடைய ரைட்டிங், இந்த மதர்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கான்னு எங்களை இங்கிலீஷில் வந்தது, த ரவுண்ட் அப் இங்கிலீஷில் வந்தது, இது escape from genocide English documents. அடுத்தது எந்த ஸ்பீச்சஸ் முழுக்க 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 வேறு வேறு நாடுகளுக்கு போனது, ப்ரெசன்டேஷன் கொடுத்து எத்தனை ரெஃப்யூஜிஸ் எந்தெந்த எந்த நாடுகள் இருக்கணுமென்றெல்லாம். இதெல்லாம் தான் எங்களுக்கு கனவேருக்கு யூரோப்பில் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கிடைக்கிறது காரணமாக இருந்தது. அதே காலகட்டத்தில் அங்கிருந்து வந்த இலங்கை தமிழ் இளைஞர்கள் அருமையான ஒரு மாற்றத்தை இலக்கியத்தில் செய்தாங்க. அருமையான மாற்றங்கள். ஜெர்மனியில பார்த்திபன் போல ஆட்கள் எல்லாம் தூண்டில் போல பத்திரிகைகள் ஆரம்பிச்சாங்க. ஆனாவண்ணா ஈனா நெதர்லாந்து, சக்தி நோர்வே, தாயகம் கனடா, பனிமலர் லண்டன், அலை இலங்கை, வீரகேசரி இலங்கை, இதெல்லாம் நான் கதை எழுதின பேப்பர்கள். அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த காலத்துல யூரோப்ல இருந்து வந்த பத்திரிகைகள் என்றால் அதை நான் அந்த தமிழ் இலக்கியம் பற்றி ஒரு கட்டுரை இதெல்லாம் ஆவணப்படுத்தியிருக்கிறேன். எங்கெங்க எப்ப இந்த இதுகள்லாம் வந்தது. அடுத்தது இந்தியாவிலிருந்து எனக்கு நிறைய நிறைய ரிக்வஸ்ட் வந்து எழுத சொல்லி. அப்போ இந்தியாவில் நிறைய எழுதியிருக்கிறேன். கணையாழி, சோமங்களா, சோமங்களால பரிசம் கிடைச்சது அந்த காலகட்டத்தில். இப்போ நான் அந்த காலகட்டத்தில் இந்தியா டுடேயில் நான் வாசந்தி அவையெல்லாம் மீட் பண்ண நான் இந்தியாவுக்கு போயிருக்கேக்க அதில் அந்த கொலமிஸ்ட் என்றால் அந்த ஒரு பக்கம் எழுதுறேன். அப்போ இலங்கையாக்களில் எங்கட நான் செய்தது ஒரே ஒரு முதலாவது பெண் பணி நான் நினைக்கிறேன். அடுத்தது நாளிகை லண்டனில், தாகம், அகதி, அப்படி நிறைய பேப்பர்கள். நான்காவது பரிமாணம் கனடா, பாரிஸ் முரசு, தமிழன், ஒரு தொகை பேப்பர்கள் எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து வந்தது. பின்ன நீங்கள் இலக்கியம் என்று சொல்றீங்க, இந்த அரசியலோட இந்த இலக்கிய கூட்டங்களுக்கும் போறது. முதலாவது இலக்கிய சந்திப்பு ஜெர்மனில நடந்தது. அதை கூப்பிட்டாங்க. ஆஹ் பின்ன போனான். அங்க போனோடனே இந்த ஒரு கடந்த ரெண்டு மூணு கூட்டத்துக்கு பரவாயில்ல என்கரேஜ் பண்ணது. இப்போ நான் எல்லாம் முதிய எழுத்தாளர் நான் அப்பவே கணிச்சவேன். இன்னும் ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுன்னா இங்கிலாந்துல இருந்து சாரி கட்டி கொண்டு வந்திருந்த ஒரு மிடில் கிளாஸ் மனுஷி, அதாவது தாங்கள் அகதியா இருக்கிற நான் சாரியை கட்டிக்கொண்டு ஒரு மத்தியதர குடும்பம். பின்ன நான் எனக்கு தமிழ் கூட்டத்துக்கு போகிற சாரி கட்டுற விருப்பம். அடுத்தது கலாச்சாரம் மாறி போயிட்டது. ஆனால் அந்த சாரி கட்டுறது குங்குமப்பட்டு வைக்கிறதெல்லாம் அரசியல் ரீதியாக ரெண்டு வைக்க விளங்குதில்லை. ஏனென்றால் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் லண்டனில் ஒரு பிரம்மாண்டமான பெண்கள் மீட்டிங் நடந்தது. இதை நான் ஆவணப்படுத்தணும். அந்த மீட்டிங்கில் வெள்ளக்காரி ஒரு ஆள் சொன்னால், நாங்களெல்லாம் பெண்ணியம் பற்றி பேசுகிறோம், பெண்கள் கதை பேசுகிறோம், நாங்களே எங்கள் இந்த நேஷனல் யூனிஃபார்மை போட்டு கொண்டு வர்றோம், அப்போ நாங்கள் நேஷனலிசத்துக்குள்ள ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், அதை பற்றி யோசிக்க வேணும் என்றெல்லாம் அவர் நிறைய சொல்லி கொண்டிருந்தார். பின்ன அவர் ஆப்பிரிக்கன் பொம்பளை எழுதிச்சுன்னா, என்னுடைய தம்பியை வந்து அடிக்க அவன் நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரே விதமாக சிந்திக்க பண்ணணும் நீங்க சொல்ற மாதிரி அவங்க சிந்திக்க இல்லை. அவன் என்ன கருப்பன் சிந்தித்து அடிச்சான். அப்ப நான் அந்த அடையாளத்தை வச்சிருப்பேன். அதுக்கு பிறகு நான் நான் தமிழ் பெண், எங்க போனாலும் சாரி கட்டி கொண்டு போவேன். இதை சொன்னேன் இந்த பிள்ளைகளுக்கு, நான் சாரி கட்டி கொண்டு வர்றது லண்டன்ல இருந்து பட்டுச்சாலை கட்டி கொண்டு வரணும் இல்லை, பட்டுச்சாரி கட்ட எனக்கு பிடிக்காது. எனிவை சாரி கட்டுறது ஒரு பிற்போக்குவாதம் மாதிரி தான் எனக்கு இந்த கொஞ்சம் முற்போக்குவாதிகள் எனக்கு கிண்டல் அடிச்சவே. இது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியும். இலக்கியவாதி என்ன ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்ள இல்லை. அதுக்குள்ளேயே முட்டையில மறுமுடுங்கின வேலையெல்லாம் செய்தவே. இப்ப பெரிய எழுத்தாளராக இருக்கிறவர் வலு மோசமாக என்ன எழுதிட்டு இருந்தார். அப்ப ஐயர் எனக்கு சொன்னார், ஐயர் கொப்பி எடுத்து அனுப்புறதை நான் வாசிக்க இல்லை, நான் வாசிக்கிறேன். என்னுடைய பிரின்சிபல் என்னென்றால், யாரும் உங்களை நெகட்டிவா சொன்னா அதை பார்த்து கவலைப்பட்டால் உங்களுடைய பாசிட்டிவ் மைண்ட் இல்லாம துக்கப்படும். ஸோ எல்லாத்தையும் இக்னோர் பண்ணி போடுங்க. நீங்க ப பகிரங்கமாக எழுத தொடங்கிக்க பகிரங்கமாக எழுதுறத வாசிக்கிறவைக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்போ அரசியல், இலக்கியம், மனித உரிமை பல துறைகள்லேயே அப்பவே இழுத்து போட்டது. ஸோ அது எண்பதாம் ஆண்டு மூச்சு விட இல்லாத வேலை மாதிரி தான் இருந்தது.
சிறப்பாக பல விடயங்களை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீர்கள். அதிலும் திரைப்படம் எடுப்பது, காணொலி எடுத்து அந்த காணொலி மூலம் பல விடயங்களை செய்திருக்கிறீர்கள் சமுதாயத்துக்கு. இது போன்று நீங்கள் பல விடயங்களை செய்திருந்தாலும் நாங்கள் இன்றைய இந்த ஆறாவது பதிவை நிறைவாக்கிக் கொண்டு ஏழாவது பதிவில் நாங்கள் உங்களுடைய அடுத்த தகவலோடு தொடங்குவோம். நல்லதம்மா, இந்த ஆறாவது பதிவில் நீங்கள் கலந்து சிறப்பித்தவங்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா, வணக்கம்.
நல்ல உறவுகளை நீங்கள் இதுவரை பார்த்தது கலைஞர்கள் சங்கமம். கலைஞர்கள் சங்கமத்திலே லண்டனிலிருந்து ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்கள் இணைந்து கொண்டு இந்த ஆறாவது நிகழ்விலும் கலந்து சிறப்பித்தார். ஏழாவது பகுதியோடு இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கலைஞர்கள் சங்கமத்தில் சந்திப்போம்.